வணக்கம் நேயர்களே. பதிமூணாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு சூழல் உண்டு. காணி பூமி பிரச்சனைகள் உருவாகலாம். தஸ்தவேஜிகளில் ஒப்பமிடும் போது அவதானம் தேவை. கருத்து முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை அவசியம். இடபராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். சட்ட சிக்கல்கள் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. நிதானத்துடன் செயலாற்றுங்கள். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் கிட்டும். மிதுனராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்களானால் பல தடைகளை வெல்லலாம். கடகராசி நேயர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். எண்ணங்கள் நிறைவேறும். எனினும் அயலவருடன் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் பல நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. சிம்மராசி நேயர்களே, வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நிதானம் தேவை. உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான சூழலை உருவாக்காதீர்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். இறை வழிபாடு இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். துளாராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். வீண் பிடிவாதத்தால் நல்ல வாய்ப்புகளை நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். போட்ட திட்டங்களை நிச்சயம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அமைகிறது. தனுசு ராசி நேயர்களே, பொறுமை அவசியம். அலைச்சல்கள் அதிகரிக்கும். நெருப்பு சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள் மிக அவதானத்துடன் செயலாற்றுவது நல்லது. அவசர முடிவுகள் வேண்டாம். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. மகர ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். பூர்வ புண்ணிய சொத்துக்களின் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிட்டும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான சூழல் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டம் கிட்ட இருப்பதால் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி நேயர்களே, அவதானம் தேவை. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பண இழப்பால் மனசோர்வு அடைவதற்கான சூழல் அமைகிறது. எனவே அவசர முடிவுகள் எடுக்காமல் நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் நிம்மதி கிட்டும். மீனராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி நிலவும். அவதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். சிற்சில தடைகள் வந்தாலும் வெற்றி உங்கள் பக்கமே. தைரியமாக செயலாற்றுங்கள்.